அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் அடுத்த பதினான்கு நாட்களில் நடக்க இருப்பதை யாராலும் தவிர்க்க இயலாது, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. ராசியின் ராஜயோக அதிபதியான சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, புதன் பயிற்சி, சந்திர பயிற்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் மீன ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் மீன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் அடுத்த பதினான்கு நாட்களில் நிச்சயமாக உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். அதற்கு முற்பகுதியில் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறார். இந்த இரண்டு அமைப்பும் மிக பெரிய அளவில் நன்மையை பெற்று தருகிறது. சந்திரன் சுபத்துவ பாதையில் பெரும்பாலும் வளர்பிறை சந்திரனாக வலம் வருகிறார். எனவே திட்டமிட்ட பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றியையும் துரிதமாக அனைத்தையும் செய்து முடிக்கக்கூடிய யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உருவாகிறது. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான குரு பகவான் மூன்றில் இருப்பது நிச்சயமாக நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது என்றாலும் கூட மிக பெரிய அளவில் ஜென்ம ஜென்ம ராசியிலோ அல்லது அஷ்டமத்திலோ அமரும் போது ஏற்படக்கூடிய சிரமத்தை விட சற்று பெரிய அளவிற்கு குறைவதற்கான யோகம் உண்டு. இருப்பினும் மிக பெரிய அளவில் சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. எனவே இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை. ஆனால் அதே வேளையில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. லாபஸ்தானத்தை வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க ராசியின் அதிபதியான குரு. எனவே ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் விரய சனியினால் ஏற்படக்கூடிய பல விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றிக் கொடுக்க போகிறார். பல்வேறு வகையான தடை நிறைந்த சூழ்நிலைகளை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக் கொடுப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய போகிறாருங்க. ஏனென்றால் சப்தம பார்வையில் குருஸ்தானம் குருவின் பார்வை மிகவும் வலுவாக பதிகிறது. எனவே சப்தமஸ்தானம் வலுப்பெறுவதால் திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. கருத்து வேறுமை ஏற்பட்டாலும் கூட கருத்து வேற்றுமை நீங்கி மிக விரைவில் ஒற்றுமையும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏமாற்றத்தை அளிக்கக்கூடிய வகையில் சில நிகழ்வுகள் நடைபெற்றாலும் அந்த நிகழ்வுகளில் இருந்து சரியான முறையில திறன்பட வெளிவருவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை.
பல்வேறு வகையான தடைகள் நெருக்கடிகள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். ஏனென்றால் மூன்றில் மிகவும் வலுவாக சூரியனும் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. பொதுவாகவே சூரியன் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். அதில் ஒரு இடமான மூன்றாம் இடத்தில் முழு சுபகிரகமான குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. எனவே பல்வேறு வகையான சிக்கல்கள் சிரமங்கள் தவிர்த்து மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக விரயஸ்தானத்தில் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. மீன ராசிக்காரர்களுக்கு பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். லாபாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது ஒரு வகையில் யோகம் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் விரய செலவுகள் அதீதமாக இருக்கும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறு கூட மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிகவும் வலுவாக மிக பெரிய அளவில் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மிக பெரிய அளவிலான முதலீடுகளை நிச்சயமாக தவிர்த்திட வேண்டும். ஏனென்றால் குரு சனி ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் நிச்சயமாக மிக பெரிய அளவில் சாதகமான அமைப்பில் வலம் வரவில்லை. எனவே பெரிய அளவிலான முதலீடுகளை தவிர்த்திடுங்க. தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக செயல்படும் போது பல நெருக்கடிகள் விலகும். நீங்கள் நினைத்த காரியங்களில் ஏற்பட்ட தடைகள் சிக்கல்கள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி மற்றும் குரு பகவான் பல்வேறு வகையான சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றம் பெற வேண்டும் என்றால் சற்று விழிப்புணர்வுடன் தொழில்துறை, வியாபாரம் துறை சார்ந்த பணிகளில் செயல்பட வேண்டும். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கிறார். அவர் மிக வலுவாக முற்பகுதியில் ரெண்டிலும் பிற்பகுதியில் மூன்றிலும் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். சுக்கிரன் வலுவாக வலம் வருவதால் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்று இருந்தாலும் கூட உங்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறார். கலைத்துறை ரீதியான பணிகளில் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அவற்றை திறன்பட எதிர்கொண்டு அவற்றை சாதகமாகவும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றிக்கொள்ளலாம். அது மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் அரசியல் சார்ந்த பணிகளில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்க போகிறது. மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயருங்க. உங்களை தேடி புகழ்பெற்ற பதவிகளும் பொறுப்புகளும் வருவதற்கான யோகம் உண்டு. இதுவரை இருந்த பல நெருக்கடிகள் சிக்கல்கள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் சுபிட்சமும் வாழ்வில் நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு என்பதை அரசியல் சார்ந்த பணிகளில் தெல்ல தெளிவாக சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன என்பது மீன ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக ரெண்டிலும் பிற்பகுதியில் மூன்றில் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய புதன், சூரியன், சுக்கிரன் என மூன்று கிரகங்களும் இணைந்து மூன்றாம் இடத்தில் குருவுடன் வலுவாக சஞ்சரிப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான தடைகள் சிக்கல்கள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் விரைந்து கிடைப்பதற்கான யோகமும் பல்வேறு வகையில உணர்ச்சி வசப்பட்டு சில சிக்கல் நிறைந்த விஷயங்களாக மாற்றிக்கொண்ட சூழ்நிலையில் மாற்றத்தை சந்திப்பதோடு கல்வியில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும். தனி திறமைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்கள் உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகள் வெகுவளவில் குறையக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த விஷயங்களை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது. திட்டமிட்டதை விட அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்ம ராசியில் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. மிக விரைவில் ரெண்டில் ஆட்சி பலம் பெறப்போகிறார். எனவே இந்த தருணத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான சூழல் உண்டு. பராமரிப்புல சில விரய செலவுகள் ஏற்பட்டாலும் அவற்றால் பெரிய அளவிற்கு நஷ்டமில்லை. வரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சந்திரனும் சாதகமாக வலம் வருவதால் கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். புதிய உபகரணங்கள் மற்றும் நிலம் வாங்கக்கூடிய யோகமும் உண்டு. இதைவிட சொத்துக்களை விற்காமல் அவற்றை பராமரிக்கக்கூடிய யோகமும் இந்த தருணத்தில் கிடைக்கப் போகிறது. மீனராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் மூன்றில் சஞ்சரிப்பது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் பெண்மணிகளுக்கு வெற்றி வாய்ப்பை உறுதி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். உறவினர்களிடம் இருந்த மன வருத்தத்தில் நல்ல மாறுதல் ஏற்படும். நல்ல வரன், திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் இந்த பதினான்கு நாட்களில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்வதால் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி சுவிச்சமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.